மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக நாம் தொடர்ந்து தியானித்து வருகிற 18ஆம் சங்கீதத்தினுடைய 2ஆம் வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார், இருக்கிறார். கடந்த 3 தினங்களாகவே நாம் இந்த வார்த்தையைத்தான் தியானித்து வருகிறோம். இந்த 4வது நாளிலும் கூட அவர் என் துர்கமும் என் கேடகமுமாய் இருக்கிறார் என்கிற அந்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆம், இந்த நாளைய மன்னாவின் தலைப்பு கர்த்தர் நம் துருகமும் கேடகமுமாய் இருக்கிறார், இருக்கிறார், கேடகமாய் இருக்கிறார். கேடகம், ஷீல்டு, அது எதற்கு உதவுகிறது? பட்டயத்தால் ஒருவன் நம்மை தாக்க வரும்போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு கேடகம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆண்டவரே நமக்கு கேடகமாய் இருப்பார் என்று சொன்னால் எந்த தீய சக்தி நம்மை நெருங்க முடியாது, முடியாது. தாவீது அன்று ஆண்டவர் கொடுத்த தைரியத்தோடு, ஆண்டவர் கொடுத்த பலத்தோடு கோலியாத்தை எதிர்த்து செல்லுகிறான், துணிச்சலோடு செல்லுகிறான். இந்த நாட்டை ஆளுகின்ற சவுல் உட்பட அனைவரும் பயந்து நடுங்கிக் கொண்டு ஒதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே தாவீது துணிந்து செல்கிறான். அவனோடு ஆண்டவர் இருந்தார், ஆண்டவர் அவனை அனுப்பினார். எனவேதான் தாவீது அந்த பெலிஸ்தனை பார்த்து விவாதமாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகத்திலே 17ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்திலே வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்புக் கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவன் அறிக்கை செய்கிறான் பாருங்கள். அது மட்டுமல்ல, 47ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையிலே ஒப்புக் கொடுப்பார் என்றார். எவ்வளவு விசுவாசம் பாருங்கள். துணிச்சலோடு செல்லுகிறான். தன்னை எதிர்த்து வருகிறவன் யுத்த ஆயுதங்களோடு வருகிறான். அவனிடத்திலே பட்டயம் இருக்கிறது, கேடகம் இருக்கிறது, யுத்த ஆயுதங்கள் எல்லாவற்றையும் அணிந்தவனாக தரித்துக் கொண்டவனாக அங்கிருந்து கோபாவேசத்தோடு அவன் புறப்பட்டு வருகிறான். ஆனாலும் இளைஞன் தாவீது அவனோடு கர்த்தர் கூட இருந்தார். அவனுக்கு கேடகமாய், அவனுக்கு அடைக்கலமாய், அவனுக்கு யுத்த ஆயுதங்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்யத்தக்கவராய் அவனோடு கூட இருந்ததினாலே, இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் அவனுக்குள் இருக்கிறவர், நமக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவராய் இருக்கிறபடினாலே, சாதாரண ஒரு கவன் கல்லினாலே அந்த கோலியாத்தை அவன் தோற்கடித்தான் பாருங்கள். அவனுடைய பட்டயத்தையே எடுத்து அவனுடைய தலையை வெட்டி அவன் கொண்டு சென்று ராஜாவிடத்திலே கொடுத்தான் பாருங்கள். கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் எந்த சக்திக்கும் நாம் அஞ்ச வேண்டியது இல்லை. நம்ம எதிர்த்து வருகிற சத்துருடைய கிரியைகளுக்கு நம்மை தப்பு வைத்து நம்மை பாதுகாக்க, நம்மை ரட்சிக்க, நம்மை பராமரிக்க இன்னும் என்றும் அவர் நமக்கு துணையாய் இருக்கிறதுனாலே, கேடகமாய் இருக்கிறதுனாலே நாம் அஞ்ச தேவையில்லை, நாம் அஞ்ச தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, வேறு யார் உனக்கு துணை இல்லாமல் போனாலும், வேறு யாருடைய உதவி நமக்கு கிடைக்காமல் போனாலும், கர்த்தர் பட்சத்தில் இருக்கும் போது எந்த மனுஷருக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நமக்கு அனுகூலமான துணையாய் இருந்து நம்மை நடத்துவார், நம்மை ஆதரிப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்கு கேடகமாய் இருப்பவரே, துருகமாய் இருப்பவரே, எங்களை எப்போதும் ஆதரிக்க சிந்தையாய் இருக்கிறவரே, எங்களை எதிர்க்கும் தீய சக்திகளின் கிரியைகளுக்கு எங்களை நாளும் தப்புவித்து கோழித்தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்க்கிற விதமாக எதிரிகளின் பார்வைக்கு எங்களை மறைத்து தினமும் எங்களை பாதுகாக்கிறவரே, இன்றைக்கும் நாங்கள் எங்களை உம்மிடத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஐயா. கேடகமாய் இருப்பீராக, பலனாய் இருப்பீராக, எங்களுக்கு துருகமாய் இருப்பீராக, என்றும் எங்களுக்கு ஆதரவாய் இருந்து எங்களை நாளும் நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.